ஐந்து, நான்கு, இது நம்ம நேரம்.
ஐம்பத்தி ஓராவது ஆட்டம் முதல் ரெய்டுக்கு மனிதர் சிங் உள்ள வந்திருக்காரு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் மற்றும் அபர்ணா ராஜ்குமார். அபர்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து பெங்காலுக்கு தான் நம்பிக்கைன்னு சொல்லியிருக்கீங்க.
வணக்கம் கௌதம்.
ஆனா இன்னைக்கு கலர்லாம் பாத்தீங்கன்னா குஜராத் பக்கம் நிக்குது. என்ன என்ன நடக்குதுங்க?
நீங்க வந்து குஜராத் ஜெயிக்கும்னு ஒரு நம்பிக்கையோட வந்து ப்ளூ சட்டை போட்டு வந்திருக்கீங்க. நான் பெங்கால் ஜெயிக்கும்னு நினைச்சு சிகப்பு சட்டையில வந்திருக்கேன்.
அதாவது நீங்களாச்சும் இதை ப்ளூ சட்டைன்னு ஒத்துக்கிறீங்களே. பட்னாவுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்து ஒரு மூணு டிராஃபி ஜெயிக்க வச்சோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்ற மாதிரி யோசனை இருக்காங்க. முதல் பாயிண்ட் யாருக்கு வருது? குமான் சிங் முதல் பாயிண்ட் எடுத்திருக்காரு பெங்காலுக்கு எதிராக. ஒரு ஒண்ணு இல்லைங்க, ஒன்னெல்லாம் பார்த்தா அது ரெண்டு கொண்டு வா அப்படின்ட்டாங்க. பிரணய் ரானே வெளில போறதையும் பாக்குறோம்.
மைட்டி மணிந்தர் இப்போ ரைடுக்காக உள்ள போறாரு. அவர் போனஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு பிளேயரோட மாட்டிருக்காருங்க. சூழ்ந்திருக்காங்க. கொஞ்சம் ஸ்லோவா இருந்த நேரத்தை பார்த்து சூழ்ந்திருக்காங்க. இங்க கௌதம் வந்து காமெண்ட்ரி பாக்ஸ்ல அவர் ஆடுறாரோ இல்லையோ, இங்க கௌதம் ஆடிட்டு இருக்காரு.
ஃபசல் இது வரைக்கும் ஐநூத்தி பதினோரு டேக்கிள் பாயிண்ட்ஸ். அவருக்கு பக்கத்துல யாரும் இப்போதைக்கு இல்லைங்க. தொட்டுவிடும் தூரத்துல யாருமே கிடையாது. கொஞ்சம் தூரமா நிக்கிறாங்க எல்லாரும். முப்பத்தி ஒரு ஹை ஃபைஸ். செம்ம உள்ள போய் பிரதீக் தயா என்ன பண்ணிருக்காருன்னா சரியான ஒரு கிக்கு, எதிர்பாராத தருணத்துல அந்த ஒரு கிக் ஒரு பாயிண்ட் தூக்கி கொடுக்குது குஜராத்துக்கு.
புது வேகத்தோட இருக்கிற குஜராத்தை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. ஒரு சாலிடான பேக் கிக்குங்க.
அவருக்கும் ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். மேட் மேல அவருக்கான நாள் இல்லாம இருக்கும், ஆஃப் டேஸ் இருக்கும். அது இன்னைக்கா இருக்குமான்றதான் கேள்வி. குஜராத்தால கொடுக்க முடியுமா? குமான் ஒன்னு இல்ல ரெண்டு அப்படின்னு கேக்குறாரு. கிக் இருக்குங்க, எந்த ஒரு குழப்பமும் இல்ல. தொட்டிருக்காருங்க.
கிளியரா ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குங்க. சூப்பர்பான ஸ்டார்ட் கொடுத்திருக்காரு குமான்.
நல்ல பிளேயர்ஸ் நல்லா ஆடும்போது பாக்குறதுக்கே கபடி வெயிட்டா இருக்கும். ஆ அப்படி போர் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படிடா இந்த டீம் ஆல் அவுட் செய்யறது அப்படின்னு. அந்த ஆல் அவுட் கொடுத்தாச்சு. போனஸ் மட்டும் நிதின் தன்கருக்கு. எக்ஸ்ட்ரா புள்ளிகள் எங்க இருக்குன்னு அந்த மேஸ்காட் தொடைய தட்டுது பாத்தீங்களா?
பட் ஆல் இன் ஆன பெங்கால் வாரியர்ஸ் என்ன ஒரு கம்பேக் செய்ய போறாங்கன்னு பாப்போம். இதுதாங்க இந்த கம்பேக் தான் அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு அணி. சாலிடான டிஃபென்சிவ் யூனிட். எங்க ஃபசல் இருக்கிறப்போ இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாமே நிதேஷ். ஃபசல் எல்லாம் இருக்காங்களே.
நாங்க ஆடின மாதிரி ஆடி இருக்கோம். ஏன்னா ஒரே ஒரு ஆட்டத்தை தவிர்த்து மத்த எல்லா ஆட்டங்களும் அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. ரெண்டு முறை டை, ரெண்டு முறை வெற்றி. மணிந்தரை மடக்கி இருக்கீங்க சார். வெரி குட்மா, வெரி குட்மா. இது வந்து எதிர்பாராத ஒரு விஷயம். மணிந்தர் சிங்க அந்த மிட் லைனுக்கு பக்கத்துல நீங்க உட்கார வைக்கிறீங்க.
இந்த முறை பாயிண்ட் எடுப்பாரான்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இது வரைக்கும் கொடுத்த குமான் சிங் நாளைக்கு தப்பிப்பாரு. எஸ், தப்பிச்சிருக்காருங்க. பாயிண்டோட தப்பிச்சிருக்காரு.
ஒரு டச்சும் இருக்கு, ஒரு போனஸும் இருக்கு.
கௌதம் இப்பதான் ஒரு பாயிண்டோட திரும்ப வந்தாரு.
அவருக்கு சப்போர்ட் இப்போதைக்கு ராகேஷ் இருந்து கிடைச்சா போதும். ஆஹா, மாட்டிட்டாருங்க. நிதேஷோட அந்த கிடுக்கு பிடி, டபுள் ஆங்கிள் ஹோல்ட், செம்ம ஜம்ப். ஆனா அப்படியே நச்சுன்னு மேட்டு மேல பதிச்சார் திருப்பி நிதேஷ. ஜிகிரி தோஸ்து அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஊர் சைட்ல போற எல்லா மேட்சுக்கும் நாங்க சேர்ந்து போவோம் அப்படின்றாங்க ரெண்டு பேரும். அச்சச்சா, ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட், ஒரு ரெய்டரை மடக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனா அது நிதின் தன்கர் கிடையாது, பிரணய் ராணே. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, உள்ள போலாமா வேண்டாமா, நித்தின் ஒரு ஃபார்ம்ல இருக்கார், நாம ஏன் போகணும் அப்படின்ட்டு. மேபி அதுவே இவருக்கு ஒரு மைனஸா இருக்கும். குமான் சிங் இவ்வளோ நேரம் சுறாவா இருந்தாரு, இப்பயும் சுறாவா இருக்க முடியுமா? அந்த இரும்பு பிடியிலிருந்து எஸ்கேப் ஆகி பெங்காலுக்கு எதிராக ஒரு பாயிண்ட் தூக்கிட்டு போக முடியுமா? ஒன்னா ரெண்டா? ரெண்டு ரெண்டு என்கிறது மனசு. நடுவர் என்ன சொல்கிறார்? அதேதான் சொல்கிறார். ரெண்டு ரெண்டுன்னு சொல்தா?
என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க.
ஏதாவது பண்ண முடியுமா? எல்லா விதத்திலையும் முயற்சி பண்றாரு. ஒரு ரிவர்ஸ் டோ டச், எஸ்கேப் ஆறதுக்கு கை, அப்பா நல்ல முயற்சி. ஆனா நல்ல வேலைங்க, அந்த டிஃபென்ஸ்ல ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. மிகப்பெரிய பலம் தேவை நித்தன் அந்த மாதிரி இழுக்கிறதுக்கு.
ஆல் அவுட், இரண்டாவது ஆல் அவுட். யாருமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு ஆரம்பம் கொடுத்திருக்காங்க Gujarat Giants. இப்போ கண்டிப்பா பாருங்களேன், அவர் ஒண்ணு நிறுத்துற மாதிரி இல்ல. சூப்பர் டென் வந்துருச்சு குமான் சிங்குக்கு. What a performance. இன்னும் முதல் பாதி முடியறதுக்கு ஒன்னே முக்கால் நிமிஷத்துக்கு கம்மியா இருக்கு. ப்ரூவன் ஹிம்செல்ஃப் இந்த போட்டியில.
ஆமாங்க, நீங்க மணியை பத்தி பேசும்போது மணி தான் உள்ள வந்திருக்காரு. மணி அடடடா, சூப்பர் சான்ஸ் அங்க மணி எஸ்கேப் ஆகி போறதுக்கு. ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்ல, ஒரு அஞ்சு பேராச்சும் மினிமம் மணிந்தரை மடக்கிறதுக்காக மேல விழுந்தாங்க. கன்னு ஜிதேந்தர் யாதவோட ஆங்கிள் ஹோல்டுக்கு அப்புறம் சப்போர்ட் எத்தனை பேர்?
கண்டிப்பாங்க மணிந்தர் ஒவ்வொரு முறை டேக்கிள் ஆனதும் இதே மாதிரி அதே சைட்ல தான் டேக்கிள் ஆயிருக்காரு. நீங்க சொன்னது கரெக்ட். பிரணய் ராணைய வெளியில உட்கார வைக்கலாம், அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் சுஷில் காம்ரேக்கருக்கு. ஏன்னா அவர் இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணிருக்காரு. இறக்கி விட்டப்பெல்லாம் ஏதோ ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ரெய்ட்ல, டிஃபென்ஸ்ல இல்ல ரெண்டுத்தையுமே கூட செஞ்சிருக்காரு.
நிச்சயமாங்க. இந்த முதல் பாதி இங்க முடிவுக்கு வருது. Gujarat Giants இருபத்தி நாலு பதிமூன்று புள்ளிகள்ல நிக்கிறாங்க பெங்கால்.
அந்த ஆட்டத்தில் என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இந்த ஐம்பத்தி ஓராவது ஆட்டத்தில் இதுவரையும் Gujarat Giants செமையான டேர்ன் ரவுண்ட், தொடர் தோல்விகளுக்கு அப்புறம் வெற்றி என்ற ஒரு நம்பிக்கையை பெற்றிருக்காங்க. பட் அந்த சமயத்துல மயூர் கதமோட டேஷ்ல இருந்தும் தப்பிக்க முடியல குமான் சிங்னால. முதல் ரேடுல செகண்ட் ஹாஃப்ல டாக்கிள் பாயிண்ட் பெங்காலுக்கு.
வெறியோட இருக்காங்க, அந்த வெற்றி வாங்கணும் அப்படிங்கிற வெறியோட. குமான வந்து கொஞ்சம் ஓவர் யூஸ் பண்ணல பண்றதுக்கான ஒரு நேரமா தான் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன் செகண்ட் ஹாஃப்ல இவரை இறக்கி இருக்காங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் அடிப்பார். ஆனா இங்க டாக்கிள் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் அபவுட் ஆல்மோஸ்டா ஒரு நாலஞ்சு பாயிண்ட் எடுத்திருந்திருப்பார் ஒரே ரேட்ல சுஷில் காபரேகர். பட் கடைசி வரையும் விடா முயற்சியில டாக்கிள் பண்ணி சுஷில் அனுப்பியிருக்காங்க பெஞ்சில்.
இப்போ do or die raid and do or டைக்காக குமான் தான் வந்திருக்காரு. செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. இங்க மாட்டிருக்காரு. இல்லைங்க, மறுபடியும் தப்பிச்சு போயிருக்காரு. ஃபசல் கண்டிப்பா அவுட். ஆனா மற்றும் ஒருத்தரை தப்பு தொட்டிருக்காரா? இல்ல, ஃபசல் மட்டும் தான் போக போறாரு. ஒரு சப்ஸ்டிடியூஷன்ல உள்ளுக்கு வந்திருக்கார். மாட்டிப்பாரா? இல்ல அட்லீஸ்ட் ஒரு ரிவைவல் நடக்குமா? தப்பிச்சு போயிருக்காருங்க. ஒரு ரிவைவல் வந்திருக்கு. ஒரு பாயிண்டா ரெண்டு பாயிண்டா? Vishnu, can this be a comeback? ஆனா too early to tell Vishnu.
Yeah, but bonus and touch அந்த இடத்துல ஹிமான்ஷு பிரெயின் ஃபேட் மொமெண்ட் அப்புறம் அதான் நடந்தது பாருங்க. And முக்கியமாக ஆல் அவுட்டை தவிர்க்கலாம். பர்திக் தையா குறைந்த டிஃபெண்டர்ஸ் இருக்கும்பொழுதுதான் தெரிப்பார். அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஸ்ட்ரைக் ரேட். அது ஏன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. உள்ள போனாரு, ரெண்டு பேரையும் தொட்டு மூணாவது ஆல் அவுட் நிகழ்த்தி குஜராத் ஆன் டாப்.
மூணு ஆல் அவுட் செஞ்சிருக்காங்க. What a turn round. நாலு புள்ளி. நம்ம ஏற்கனவே கேபிடி லைவ்ல என்ன சொல்லியிருந்தோம்? ஒரு பத்து புள்ளி வித்தியாசத்துல பெங்கால் ஜெயிக்கும்னு. ஆனா அதையும் தாண்டி குஜராத் டிஃபரன்ஸ்ல ஜெயிக்கும் போலவே.
பாருங்க பாருங்க என்ன பண்ணாரு பர்திக் தையா. ஏன்னா துண்டா சப்ஸ்டிடியூஷன்ல உள்ள வந்த விஸ்வாஸ் நிக்கிறத பார்த்து அவரு மேல கிக்கு போட்டாரு. ஏன்னா அடுத்தது ரேடுக்கு அவர் வந்திருப்பாரு. அப்புறம் நான் just two all outs inflicted Gujarat Giants. But இந்த ஒரே ஒரு ஆட்டத்துல மூணா மாத்திருக்காங்க. திரும்பவும் திரும்பவும் டிஃபென்ஸ் கைதா ஓங்குது. விஸ்வாஸ் எஸ் விஸ்வாசம் கொடுக்க முடியாமல் பெஞ்சுக்கு போகிற காட்சியை பார்க்கிறோம். அதாவது ரேடுக்கு இடையில இந்த மாதிரி நீங்க டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் பண்ணீங்கன்னா ரெஃப்ரீஸ் கோவமா உங்களுக்கு கிரீன் கார்டு கொடுத்துருவாங்க. பட் அது கொடுக்கல. பட் இங்க பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. குமான எப்படிதான் நிப்பாட்டுறது? இதுவரையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாத குமான் இன்னைக்கு செமையான கம்பேக்.
பல மேட்சஸ் ஆடினாலும் அவர் பாடி வேர் அண்ட் டேர் அவ்வளோ ஆக போறதில்ல. அவரை பயன்படுத்தி இருந்தா மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதாங்க சொல்றோம், இவரை பயன்படுத்தி இருக்கணும்.
யா ஜிதேந்தர் யாதவ் லெஃப்ட் கார்னர்ல ஆங்கிள் ஹோல்டு ட்ரை பண்ணாரு, அவுட் ஆயிட்டு போறாரு Jitender Yadav. One shot of high five. So அதை யூட்டிலைஸ் பண்ணல. பட் குமான் சிங் அவரு இன்னைக்கு எல்லா வித்தையும் பர்ஃபெக்டா செய்யறாரு. ஃபசல் சுல்தான் அத்ராச்சிலி இன்னைக்கு டார்கெட் பண்ணி அவுட் பண்ணிருக்காரு. ஃபசல் அத்ராச்சிலியோட டாக்கிள்ஸ் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல குமான் மேல.
ஃபசல் திணறிட்டு இருக்காரு குமான நிறுத்துறதுக்கு. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி தாங்க. எஸ்பெஷலா அந்த சைட் இருந்து வந்து டேஷ் பண்றப்போ ஒரு கிரிப் ப்ராப்பரா கிடைக்காம பிளாக் பண்ண முடியாம தவிக்கிறாரு.
பாருங்க, அவர் வேகம் பாருங்க, ஸ்ட்ராங்கான பிளேயர் சுஷில் காம்ரேக்கர். அவரோட அந்த வேகம் பாருங்க, இந்த மாதிரி வேகமா பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய திறமை அவருக்கு இருக்கு. இன் பொசிஷன்ல போட்டார் ஒரு கிக்கு.
குமான் சிங்க மடக்கி போடணும். பதிமூணு பாயிண்ட்ஸ் ஏற்கனவே எடுத்தாச்சுங்க. போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. குமான் அதையும் எடுத்து மல்டிபிள் ரேட் பாயிண்ட்ஸ் ஆக்குவாரா? எடுத்திருக்காரு போல. இல்ல போனஸ் மட்டும் கிளைம் பண்றாரு. டச் பண்ணிருக்காருங்க.
அதுதாங்க, அதுதான் குமான் சிங். இப்ப சுஷில் காம்ரேக்கர் பெங்காலுக்காக என்ன செஞ்சாரோ அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கார் குமான். போனஸ் மட்டும் போயிட்டு போட்டு போயிருப்பாரு. பட் டாக்கிள் முயற்சியில ஒரு பாயிண்டோட போறாரு. இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்பது மணிக்கு நாற்பது பத்தொன்பது புள்ளிகள் வித்தியாசம் அப்படியே நிக்குது. பிளாக்குக்கான முயற்சி. என்ன நடந்திருக்கு? நிதின் தன்கர் செல்ஃப் அவுட் ஆனாரா?
எஸ், நடந்தது என்னவென்றால் நிதின் தன்கர் அந்த அவசரத்துல பேலன்ஸ் தவறி லாபியில போனதன் காரணமாக செல்ஃப் அவுட் ஆகி பெஞ்சுக்கு போறாரு. பல முறை அதை நம்ம பார்த்திருக்கோம் குஜராத்துக்கு நடக்கிறது. பட் இன்னைக்கு அது நடக்கல. அண்ட் சுஷில் காபரேகரை டாக்கிள் பண்ணிருக்காங்க. What a moment! Wow! இதுவரையும் கொஞ்சமாவது நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்த சுஷில் தற்போது பெஞ்சில் ஹிமான்ஷு அவரோட ஆறாவது பாயிண்டை எடுத்திருக்காரு சுஷீல டாக்கிள் பண்ணி. ஸோ ஆக மொத்தம் கபடி ஆக்ஷனோடைய கிரிக்கெட்டிங் ஆக்ஷனும். அண்ட் இங்க ஒரு டாக்கிள் சப்ஸ்டிடியூஷன்ல உள்ள வந்த ரோஹன் சிங்கை டாக்கிள் பண்ணி அனுப்பும்போது ஏன் இவருக்கு கோபம் இல்லை என்றால் அந்த ஸ்கோர் லைன் தான் அதுக்கு காரணம்.
சரி, நீ என்னமோ பண்ணு, எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் உள்ள அனுப்பிச்சாங்க. பெங்கால் வாரியர்ஸ் இந்த போட்டியை முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு இந்த ஒரு ரேட் மற்றும் ஒரு ரேடுக்கான ஒரு நேரம் தான் இருக்கும். அதுல ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு அர்ஜுன் ராட்டி.
இனிமேல் உங்களுக்கு உங்களுக்கு வந்து போட்டியில உங்களுக்கு அந்த அலௌட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நாங்க வந்து நடுவராக்கிட்டோம். என்னதான் நடுவராக இருந்தாலும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பக்கம் லைட்டா ஒரு பாசம் இருக்கத்தான் செய்யும். நம்ம மம்மிஜிங்கிற அப்புறம் இல்லையா அப்புறம்
ரொம்ப சிக்க வைக்கிறீங்க. நான் நடுவர்னா நடுவர் தாங்க.
ஓஹோ, strict officer. Okay, twenty seconds. Gujarat Giants இரண்டாவது வெற்றியின் தருவாயில். அதுவும் இந்த மாதிரி டாமினேட் பண்ணி ஜெயிப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பட் எக்ஸ்பெக்ட் the unexpected கபடியை பொறுத்தளவு. கடைசி ரேட்ல பெங்காலுக்கான கடைசி ரேடு அர்ஜுன் ராட்டி சப்ஸ்டிடியூஷன்ல வந்தாரு, அவுட் ஆயிருக்காரு. இரண்டாவது முறை அவுட் ஆகி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க. டாக்கிள்ல மோர் தென் டபுள் டிஃபரன்ஸ்ல இன்னைக்கு குஜராத் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பதினாறு tackle point, Bengal six.
Tackle points பதினாறு வச்சிருக்காங்க. அண்ட் பெங்காலோட ரெய்ட் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு தாங்க. ஸோ டிஃபரன்ஸ் பாருங்க எந்த அளவுக்கு ஜொலிச்சிருக்கு இன்னைக்கு குஜராத்தோட டிஃபென்ஸ் அப்படின்னு. ஒரு சும்மா ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக அப்படி ஹாப்பியா போறாரு இல்லைங்களா?
ஹாப்பியா போயிருந்திருக்கலாம் ரோஹன் சிங். அதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்க ட்ரை பண்ணி அவுட் ஆயிருக்காரு. But what a game, what a game! ராமேரோட Gujarat Giants ஏழு தோல்விகளுக்கு அப்புறம் ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. பெங்களூரு புல்ஸுக்கு அப்புறம் பெங்கால் வாரியர்ஸை வீழ்த்தியிருக்காங்க. ப்ரோ கபடி லீகோட பதினோராவது சீசனின் இரண்டாவது வெற்றியை மிக அருமையாக சுவைக்கிற அணி இந்த ஆட்டத்துல குஜராத் அணிதான். Shriram Finance winning moment for Gujarat Giants.
So போட்டியின் நிறைவு பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயண்ட்ஸ் நாற்பத்தி ஏழு, பெங்கால் வாரியர்ஸ் இருபத்தி எட்டு அப்படிங்கிற ஸ்கோர் லைன்ல பத்தொன்பது புள்ளி வித்தியாசத்துல வீழ்த்தி இருக்காங்க.